திருமதி சிவசங்கரி அவர்களின் சிறுகதை ஊனம். அம்மா மண்ணை வாரி தூற்றாத குறையாய் கத்தி கொண்டு போவது கேட்கிறது. திமிருடா அவளுக்கு, பண திமிரு. இன்னைக்கு தான் நன்னா இருக்கோங்கிற அகம்பாவம். பெத்த தாயை மதிக்காத இவோ எப்படி வாழ போறான்னு பார்த்துடுறேன். ஆக்ரோஷமாக அவள் கத்திக்கொண்டே மாடிப்படி இறங்குகிறாள். கீழ்வீட்டு மாமிக்கு இந்த கத்தல் கண்டிப்பாய் கேட்டிருக்கும். சின்ன வயசுலேருந்தே அவளுக்கு கூட பிறந்தது இந்த திமிர் தானேம்மா. என்னைக்காவோ நம்ம மதிச்சு ரெண்டு வார்த்தை பேசியிருக்கா மூதேவி. இவன் அண்ணா இருக்க மாட்டாமா, நிச்சயம் உருப்பட மாட்டா. கூட போகும் அண்ணனின் அசிங்கமான வசவுகளும் கேட்கின்றன. அநியாயத்தை பாருங்கோ மாமி, பெத்த தாய் இத்தனை வருஷம் கழிச்சு வீடு தேடி வந்திருக்கேன், உனக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்டு வெளியே போக சொல்லிட்டா. பெரியவன் அண்ணாவை மதிக்கல, இவன் அண்ணா இருப்பாளா? கீழ்வீட்டு மாமி வாசலுக்கு வந்து விட்டாள் என்பது அம்மா புலம்புவதிலிருந்து எனக்கு புரிகிறது. மாடி ஜன்னல் வழியாக எதிர் வீட்டு பெண்கள், பக்கத்து வீட்டு மாமா வாசலில் வந்து நின்று என்ன அமர்க்களம் என்று பார்ப்பதும் எனக்கு தெரிகிறது. பெத்த தாயை இப்படி கதற கதற துரத்துகிறாளே, என்ன பெண் என்று நினைப்பார்கள். அவ்வளவுதானே, நினைக்கட்டும். யார் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் நினைக்கட்டும், தூற்றட்டும், கவலை இல்லை. இவள் என் தாயே அல்லள், இவளுக்கு நான் மகள் இல்லை, இவன் என் அண்ணன் இல்லை, இவர்கள் குடும்பத்தில் நான் ஒருத்தியே இல்லை என்ற எண்ணம் வேரூன்ற மனசே மரத்து போன பிறகு யார் தூற்றினால் என்ன, சாபம் கொடுத்தால் என்ன? எனக்கு நேர் எதிரில் இருந்த கண்ணாடியில் என் உருவம் தெரிகிறது. பார்த்து பார்த்து பழகி போன உருவம். சின்ன குழந்தையாய் இருக்கையில் கதைகளில் வரும் பிசாசுதான் உருக்கொண்டு வந்துவிட்டதோ என்று நானே பயந்து அலறிய என் உருவம். கூடத்தின் மங்கிய வெளிச்சத்தில் முகம் அலம்பி பொட்டிட்டு கொள்ள அந்த கண்ணாடி முன் போய் நிற்பதற்கு கூட எனக்கு அச்சமாயிருக்கும். உண்மையை ஏற்றுக்கொள்ள புரிந்து கொள்ள தெரியாத வயது அது. இப்போது அப்படி இல்லை. நிஜத்தை கண்டு பயந்து ஓடாமல் எதிர்நோக்கி புன்னகைக்க தெரிந்துவிட்டது. மறுபடி என் உருவத்தை கண்ணாடியில் பார்க்கிறேன். தொட்டால் ஒட்டிக்கொள்ளும் கருப்பு, பெரிய பெரிய அம்மை தழும்புகள் நிறைந்த முகம், சூம்பி போன வலது பாதம் புடவை ஓரத்தில் வெளியே தெரிவதும் தெரிகிறது. நான் எங்கள் அம்மாவுக்கு இரண்டாவது குழந்தை. மூத்தவன் அண்ணா, அடுத்தது நான், எனக்கு பிறகு நாலு, ஆக நாங்கள் மொத்தம் அறுவர். சீமந்த புத்திரனுக்கு பிறகு பெண் வேண்டும் என்ற ஆசையின் காரணமாய் என்னை ஆவலுடன் அறையில் பார்க்க வந்த அப்பா சொன்ன வார்த்தை, யார் குழந்தைடி இது, இப்படி ஒட்டிக்கிற கருப்பா இருக்கு? அப்பா கேட்டதில் தப்பில்லை. அப்பா சிகப்பு என்பதால் அம்மா பால் வெளுப்பு. வெற்றிலை சாறு முழுங்கினால் தொண்டையில் நிறம் காட்டுகிற சிகப்பு. தாத்தா பாட்டி சிகப்பு, அத்தைகள் மாமாக்கள் சிகப்பு, அண்ணா சிகப்பு. இப்படியெல்லாம் அழகு கூட்டமாய் இருக்கையில் எங்கிருந்து நான் மட்டும் இத்தனை கருப்பாய் பிறந்தேன்? அம்மாவை பெத்த பாட்டி கருப்பாம். ஒரு தலைமுறை விட்டு வரும் எந்த விஷயமும் தீவிரமாய் இருக்கும் என்பதை நிரூபிப்பதைப் போல நான் கரி கருப்பு.
புண்ணியாவாச்சகத்தன்று தொட்டிலில் என்னை கிடத்தவே இல்லையாம். பெரியம்மா ஒருத்தி, ஏண்டா சேது, இது உனக்கு பிறந்தது தானே என்று நாலு பேர் நடுவில் உரைக்கிற மாதிரி கேட்டுவிட்டதால் அப்பாவுக்கு கோபம், அம்மாவுக்கு அவமானம். அதன் பிறகு என்னை கண்டாலே ஏனோ அன்பு என்ற உணர்வு எழுவதற்கு பதிலாய் வெறுப்பே அவர்களுக்குள் பீறிட்டது. எனக்கு ஒன்றரை வயசு இருக்கும்போது நல்ல காய்ச்சல் கண்டுவிட்டதாம். இந்த வலது கால் இழுத்து கொண்டு சூம்பி போனது அப்போதிலிருந்துதான். அந்த வயசில் நடந்ததெல்லாம் எனக்கு ஞாபகம் இல்லை. விவரம் புரியாத வயசு. என் சின்ன வயசு எப்படி இருந்தது என்று இப்போது கற்பனை பண்ணி பார்க்கிறேன். ஒரு இருட்டு மூலைதான் அடிக்கடி ஞாபகத்துக்கு வருகிறது. அங்கே நான் உட்கார்ந்திருக்கிற மாதிரியும் காலை இழுத்து இழுத்து நடக்கிற மாதிரியும் தான் நினைவு எழுகிறது. இதெல்லாம் போதாது என்று என் ஐந்தாவது வயசில் எனக்கு மாபாரமாய் பெரியம்மை போட்டது. முகம் உடம்பு எல்லாம் பெரிய பெரிய கொப்புளங்கள், ஊசி குத்த இடமில்லாமல். அந்த நிலையிலும் நான் எப்படி பிழைத்து எழுந்தேன்? எனக்கு அழகான தங்கைகள் பிறந்ததும் அந்த சமயத்தில்தான் என்று நினைக்கிறேன். அப்பா ஏதோ வேலையில் இருந்தார். எனக்கு நினைவு தெரிந்து அவர் இரண்டு மூன்று வேலைகள் மாறிவிட்டதால் அப்போது என்ன வேலையில் இருந்தார் என்று ஞாபகம் இல்லை. சுமாரான வரும்படி, ஓஹோ என்று இல்லை, ஏழ்மை என்றும் இல்லை, சுமார் என்னும்படியான நிலை. எனக்கு ஆறு வயசு ஆகும்போது பள்ளிக்கு போகத் தொடங்கினேன். முதல் சில நாட்களெல்லாம் நடுப்பகலில் வீட்டுக்கு ஓடி வந்துவிட்டு, உன்னை பார்த்தா பயமா இருக்குன்னு என் ஸ்கூல் பெண்கள் சொல்றாம்மா, நான் ஸ்கூலுக்கு போகலேம்மா என்று அம்மாவை கட்டிக்கொண்டு அழுதது நினைவிருக்கிறது. அவ கிடக்கிற அசடுகள், உன்னை பார்த்தா பயமாயும் இல்லை ஒன்றும் இல்லை, நீ வாடிமா தங்கம் என்று அம்மா அன்பாக அரவணைக்காதது மட்டுமில்லை, அதுக்கு என்ன பண்றது, உன்னை பகவான் அப்படி படைச்சிட்டாரே என்று குத்தலாய் சொல்லிவிட்டு என் கைகளை விலக்கியதும் நன்றாய் ஞாபகம் இருக்கிறது. அப்பா அம்மாவுக்கு அண்ணா தங்கைகள் என்றால் தனி அன்பு. அது எனக்கு கிடையாது என்பது லேசாய் மனசில் உரைத்தாலும் இரண்டாம் கெட்டான் வயசில்லையா, அவர்கள் கவனிப்பும் அரவணைப்பும் வேண்டும் என்று எத்தனையோ நாட்கள் முரண்டு நின்று ஏமாந்ததுண்டு. ஒரு தாயின் வயிற்றில் பிறந்துவிட்ட காரணத்தால் அவளின் பரிபூரண அன்பை எதிர்பார்க்கும் உரிமை ஒரு குழந்தைக்கு கிடையாது என்பது என் அனுபவம். தான் ஆடாவிட்டாலும் சதை ஆடும் என்பதெல்லாம் என்னை பொறுத்தவரை வெறும் பேத்தல். என்னை பெத்த வினாடியிலிருந்து வெறுப்பை மட்டும் வளர்த்து கொண்டு விட்ட அந்த தாயின் நெஞ்சம் கதைகளிலும் காவியங்களிலும் புகழப்படும் தாய்மையிலிருந்து விலகி நின்றது நிதர்சனமாக அறிந்த உண்மை. அவளை ஏம்மா வாசலுக்கு அனுப்புகிற, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நொண்டி பிசாசு வந்துடுத்துன்னு கேலி பண்ணுறா, எனக்கு அவமானமாக இருக்கு என்று அண்ணா கத்தும் போதெல்லாம் ஏண்டி வாசலுக்கு போகிற, போகாதேன்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் என்று அம்மா என்னை குட்டின நாட்கள் ஏராளம். கார்த்தால எழுந்ததும் இவ முகரக்கட்டையில் முழிக்க வேண்டாம்னா எதிரில் வந்து நிற்கிறது, கர்மம் கர்மம் என்று என் அப்பா தலையில் அடித்து கொள்வது வயசாக ஆக புரிய தொடங்கினதால் எனக்கு என்று ஒரு இருட்டு மூலையை நான் தேர்ந்தெடுத்து கொண்டு வாழத் தொடங்கினேன்.
எனக்கு வயசு எட்டாகும்போது அப்பாவுக்கு வேலை போயிற்று. வீட்டில் கோபமும் சண்டையும் தாண்டவமாடத் தொடங்கின. இதற்கெல்லாம் அதிகமாக ஆளாக்கப்பட்டவள் நான். இந்த சமயத்தில் யார் சொன்னார்களோ இல்லை எப்படி தெரிந்ததோ தெரியவில்லை. ஒரு மிஷனரி நடத்தும் பள்ளியை பற்றி கேள்விப்பட்டு அம்மா அங்கே என்னை அழைத்து போனாள். கால் இல்லாத குழந்தை, முகமும் இப்படி விகாரமாய் போச்சு. மற்ற குழந்தைகளோடு சேர்த்து வளர்க்க முடியலை. இவ அப்பாவுக்கு வேலை இல்லை, எப்படியாவது உங்க ஸ்கூல்ல சேர்த்துக்கணும். அம்மா அந்த வெள்ளைக்கார மதர் முன் நின்று கண்களை துடைத்து கொண்ட நாள் என்னுள் பசுமையாக இருக்கிறது. வெள்ளை வெளையர் என்ற உடையும் சிவந்த முகமும் நீல கண்களும் தலையில் முட்டாக்கு போட்டிருந்த கருப்பு துணியுமாய் நின்ற மதரை கண்டு நான் பயந்தேன். நான் இங்கே இருக்க மாட்டேம்மா, எனக்கு பயமா இருக்குமா, உன்னோட வந்துடுறேம்மா என்று அம்மா பின்னால் போய் புகுந்து கொண்டேன். அன்றைக்கும் அம்மா ஒரு வார்த்தை கூட ஆறுதலாய் பேசவில்லை. மாறாக, என்னடி பயம், வச்சேன்னா ரெண்டு என்று சிடு சிடுத்து என்னை இழுத்து மதர் முன் நிறுத்தினாள். கையை நீட்டி மதர் என்னை அணைத்து கொண்டார். அந்த வெள்ளைக்கார மதருக்கு என் சொந்த தாய்க்கு உண்டான அருவருப்பு எழாமல், இங்கே வா my child, என்ன பயம்? இங்கே நிறைய குழந்தைங்க உன்ன மாதிரி இருக்காங்க, விளையாடலாம், படிக்கலாம், என்ன பயம் my child என்றார். என் நினைவு தெரிந்ததிலிருந்து அன்பான வார்த்தைகளை கேட்டு அறியாத நான் அன்று முதல் அன்பை அனுபவிக்க தொடங்கினேன். மாசத்துக்கு ஒரு தரம் வீட்டுக்கு ஒரு நாள் அனுப்புவார் மதர். அழுத கண்களோடு மதரிடம் வந்து நான் நின்ற நாட்கள் எத்தனை. பள்ளியில் புது உடுப்பு எடுத்து தருவார்கள். வீட்டுக்கு போட்டு கொண்டு போய் காட்ட வேண்டும் என்று ஆர்வமாய் போவேன். உனக்கு நன்னா இருக்காதுடி பாப்பா, கௌரிக்கு கொடுத்துடு என்பாள் என்னை பெற்றவள். ஒருவர் வயிற்றில் பிறந்து விட்டதால் பாசம் பீரிடும் என்பதோ, கூட பிறந்தவர்கள் என்பதால் பந்தம் இறுகிவிடும் என்பதோ உண்மை அல்ல என்பதெல்லாம் உணரத் தொடங்கினேன். எனக்கு பதிமூன்று வயசு. அத்தைக்கு கல்யாணம் என்று இரண்டு நாட்கள் போயிருந்தேன். அத்தையின் அழகை கண்டு பெரிய இடம் வாய்த்திருந்தது. அத்தைக்கு அலங்காரம் பண்ணி கொண்டிருந்தார்கள். கூட நின்று வேடிக்கை பார்த்த என்னை நோக்கி சம்மந்தி வீட்டார், யார் இந்த பொண்ணு, நேத்திலேந்து இங்கேயே சுத்துறது என்றார். ஒரு நிமிஷம் மௌனம். எங்களுக்கு தெரிஞ்ச பொண்ணு என்றாள் அத்தை. பக்கத்தில் இருந்த அம்மாவும் தங்கைகளும் வாயே திறக்கவில்லை. சீ, என்ன மனுஷர்கள் என்ற ஆத்திரம் அவமானம் எழ மதரிடம் ஓடினேன். இனிமேல் என்னை வீட்டுக்கு அனுப்பாதீங்க மதர், எனக்கு அம்மா அப்பா கூட பிறந்தவங்க கிடையாது, நீங்க தான் எல்லாம். என்னால் சும்மா சும்மா அவமானப்பட முடியாது. நெஞ்சு சல்லடையாய் போயிற்று. இனி பேச்சு கேட்க மனசில் பலம் இல்லை என்று அவர் மடியில் விழுந்து கதறினேன். பந்தம், பாசம், குடும்பம் என்ற உணர்வெல்லாம் அன்று செத்து மடிந்தன. அவலட்சணத்தை கொடுத்த இறைவன் புத்தியை கொடுத்திருந்தான். வெளிச்சம் வரும் பல ஜன்னல்களை ஒரு பக்கம் மூடிவிட்டாலும் வேறு பக்கம் இதமான காற்றும் வெளிச்சமும் தரக்கூடிய பெரிய வாசலை திறந்து வைத்து விட்டான்.
பிஏ முடித்தேன். எம்ஏ தேர்வில் பிரமாதமாக வெற்றி பெற்றேன். மதரின் உதவியோடு நல்ல பேங்க் ஒன்றில் பயிற்சி பெற்ற நான் இன்று ஒரு அதிகாரி. ஆயிரத்து நானூறு ரூபாய் சம்பாதிக்கிறேன். குடியிருக்க சின்ன இடம். மாதவிம்மா என்ற நல்ல இதயம் கொண்ட கிழவி எனக்கு ஆள் துணை எல்லாம். வாங்கும் சம்பளத்தில் ஐநூறை மதரின் பள்ளிக்கு, என்னை ஆளாக்கிய பள்ளிக்கு கொடுக்கிறேன். என்னை போல் அல்லலுற்ற குழந்தைகளில் சிலரையாவது கரை சேர்க்க இந்த பணம் உதவாதா? நிம்மதியாய் இருக்கிறேன். நேற்று மாலை பேங்கிலிருந்து ஆட்டோவில் வந்து இறங்கி படியேறி மாடிக்கு போனேன். பாதி வழியிலேயே மாதவிம்மா இறங்கி வந்து உங்க அம்மா அண்ணன் வந்திருக்கு என்றாள். அவளுக்கு என் கதை ஓரளவுக்கு தெரியும். மேலே போனேன். என் ராஜாத்தி, உன்னை பார்த்து எத்தனை வருஷமாச்சுடி அம்மா, நன்னா இருக்கியா? ஏண்டியம்மா ஒரு தடவை கூட ஆத்துக்கு வரல, அப்பா படுத்த படுக்கையா கிடக்கிறாருடி என்று அம்மா கட்டி கொண்டு அழுதாள். கையை பிடித்து தாங்கி உட்கார வைத்தான் அண்ணன். ஏம்மா மாடி வீட்டில் குடியிருக்கே, கஷ்டப்பட்டு ஏறுறியே, கீழ்போஷனா குடியிருந்தா உனக்கு சௌகரியமாச்சே, நான் வேணா நல்ல வீடா பார்க்கட்டுமா என்றான். அவர்கள் பரிவோ பேச்சோ என்னை தொடாதது எனக்கு புரிய யார் நீங்கள் என்பது போல பார்த்துவிட்டு உள்ளே போய்விட்டேன். உன் எதிரியையும் அன்பாய் நடத்து என்று மதர் சொல்லிக் கொடுத்து நான் வளர்ந்தவள். ஆதலால் இரவு நன்றாய் சாப்பாடு தயார் பண்ண சொல்லி அவர்களுக்கு சாப்பாடு போட்டேன். வெளியூரிலிருந்து வந்த அலுப்பு தீர சாப்பிட்டு விட்டு உறங்கி போனார்கள். காலையில் எழுந்து காப்பி சாப்பிட்ட பிறகு குடும்பத்தின் வறுமையை, தங்கைகளின் கஷ்டத்தை, அண்ணாவின் மனைவி படுத்தும் பாட்டை அம்மா எடுத்துரைக்க முனைந்தபோது நான் தடுத்தேன். நேற்று ராத்திரி நேரத்திலே உங்களை போகச் சொன்னா எப்படின்னு தான் சாப்பிட்டுட்டு படுத்துக்க சொன்னேன். உங்களுக்கும் எனக்கும் எந்தவித சம்பந்தமும் இருக்கிறதா எனக்கு தெரியல. நான் நீங்கள்லாம் இல்லாமல் நிம்மதியாக வாழ்ந்துட்டுருக்கேன். ஒரு காலத்தில் உங்கள் அன்பு வேணும்னு நான் பரிதவிச்சது உண்டு. ஆனால் இப்போ அப்படி இல்லை. நான் எனக்கு தானே வாழ கத்துண்டேன். அதனால இனிமே புதுசாக உங்கள் உறவோ பாசமோ எனக்கு தேவையில்லை. எத்தனை சீக்கிரம் இங்கேருந்து கிளம்புறீளோ அத்தனைக்கு நல்லது. எனக்கு பேங்க்குக்கு சுருக்கா போகணும், வேலை இருக்குது. அம்மாவும் அண்ணாவும் இப்படி ஒரு பேச்சை எதிர்பார்க்கவில்லை. முகத்தை மூடியிருந்த முகமூடி கிழிய ஆத்திரம் ஆங்காரம் கொப்பளிக்க மாற்றி மாற்றி கத்தி தீர்த்தார்கள். இதோ பையை எடுத்துக்கொண்டு பார்ப்பவர்களிடமெல்லாம் வயிறு எரிய புலம்பிக் கொண்டே போகிறார்கள். இப்படி சந்தி சிரிக்க இவர்கள் போவது எனக்கு கஷ்டமாக இல்லை. நான் உடம்பில் ஊனமுள்ளவள்தான். ஆனால் அவர்கள் மனசே ஊனமுடையவர்கள் அல்லவா? போகட்டும், எனக்கு கவலை இல்லை. இந்த கதை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழாம் ஆண்டு திருமதி சிவசங்கரி அவர்கள் எழுதியது. மீண்டும் மற்றும் ஒரு கதையோடு நான் கோதை ஜோதிலட்சுமி உங்களை சந்திக்கிறேன். நன்றி.